முதலமைச்சர் திரு ஸ்டாலினையும் ஒரு நடிகையையும் தொடர்பு படுத்தி 30 ஆண்டுகளாக தூர்தர்ஷனின் பொதிகை சேனலில் செய்தி வாசிப்பாளராக இருந்த ஒரு பெண்ணை அப்போது முதலமைச்சரின் மகனாக இருந்த திரு ஸ்டாலின் கடத்தி கொண்டு போய் தவறாக நடந்து கொண்டார். நக்கீரன் வார இதழில் ஸ்டாலினை பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போ இது பற்றி கேட்ட கேள்விக்கு, இது இரண்டும் இன்றைக்கும் பத்திரிகைகளில் ஆதாரமாக இருக்குது. நீங்கள் எந்த லைப்ரரிக்கு போயும் அந்த ஆண்டில் வெளிவந்த நக்கீரன் மற்றும் குமுதம் வார இதழ்களை எடுத்து இதை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். கவர்னருக்கும் ஒன்றிய அரசுக்கும் வேண்டாதவர்களாகத்தானே கலைஞர் குடும்பம் இருந்தது. அப்போ ஈஸியாக நடவடிக்கை எடுத்திருப்பாங்களே, ஏன் செய்யலை? திரு ஸ்டாலினுக்கும் இந்த நடிகைக்கும் இப்படி ஒரு மனக்கசப்பு இருந்தது உண்மை என்றால் இந்த சீரியல்களில் அந்த நடிகை நடித்திருக்கவே முடியாது. இதையெல்லாம் விட மிக மிக வலுவான கேள்வியாக நான் எழுப்புவது, thiraikoothu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வித்தகன் சேகர். முதலமைச்சர் திரு ஸ்டாலினையும் ஒரு நடிகையையும் தொடர்பு படுத்தி 30 ஆண்டுகளாக ஒரு வதந்தியை உயிர்ப்போடு வைத்திருக்கிறார்கள் ஸ்டாலினின் வெறுப்பாளர்கள். இதை பற்றி சுட்டிக்காட்டி இதை பற்றி பேசுகிற தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா என்று ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. எந்த உண்மையையும் பேச நான் அஞ்சுவதே இல்லை. இதை பற்றியும் பேசிவிடுகிறேன். இந்த என் காணொளியுடன் இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காகவே இதை பேச துணிகிறேன். 1989ஆம் ஆண்டு அப்போது சென்னை தூர்தர்ஷனின் பொதிகை சேனலில் செய்தி வாசிப்பாளராக இருந்த ஒரு பெண்ணை, அந்த பெண்ணின் பெயரை நான் ஏன் மறைத்து பேசுகிறேன் என்றால், அந்த பெண்ணுக்கு இப்போது வளர்ந்த பிள்ளைகள், மகள்களும் மகனும் இருக்கிறார்கள். திரும்ப திரும்ப இந்த விஷயங்கள் அவர்கள் கவனத்துக்கு போய் அவர்கள் இது பற்றி மனசஞ்சலம் கொள்ள வேண்டாம் என்பதற்காகவே அந்த நடிகையின் பெயரை மட்டும் நான் மறைத்து பேசுகிறேன். ஆனால் நான் யாரை பற்றி பேசுகிறேன் என்பது உங்களுக்கு புரியும். தூர்தர்ஷனின் பொதிகை சேனலில் செய்தி வாசிப்பாளராக இருந்த ஒரு பெண்ணை அப்போது முதலமைச்சரின் மகனாக இருந்த திரு ஸ்டாலின் கடத்தி கொண்டு போய் தவறாக நடந்து கொண்டார் என்று ஒரு வதந்தி 30 ஆண்டுகளாக நிலவுகிறது. இந்த வதந்தி பரப்பப்பட்ட அதே 1989ஆம் ஆண்டிலேயே நக்கீரன் வார இதழில் ஸ்டாலினை பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போ இது பற்றி கேட்ட கேள்விக்கு, எந்தவித அடிப்படை ஆதாரமும் மற்ற வதந்தி இது, நீங்கள் சொல்கிற அந்த நடிகையை நான் பார்த்தது கூட கிடையாது என்று அவரும் அவர் பங்குக்கு மறுத்துவிட்டார். அதே காலகட்டத்தில் குமுதம் வார இதழில் அந்த நடிகையையும் பேட்டி எடுத்திருக்காங்க. அவரும் இதே போலத்தான் பேசி பதில் சொல்லியிருக்கிறார். ஏன் இப்படி ஒரு வதந்தி கிளம்புச்சு என்றே எனக்கு தெரியவில்லை. நான் டிவியில், அதாவது தூர்தர்ஷனில் நியூஸ் வாசித்து கொண்டிருந்த நான் சீரியலில் நடிக்க தொடங்கின போது, சீரியலில் நடித்து கொண்டிருக்கும் போது செய்தி வாசிக்கக்கூடாது என்பது ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் அந்த தூர்தர்ஷனின் விதிமுறையாக இருந்தது. அதனால் நான் தற்காலிகமாக செய்தி வாசிப்பாளர் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தேன். மற்றபடி நீங்கள் சொல்கிற நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலினை நான் பார்த்தது கூட கிடையாது என்று அந்த நடிகையும் அப்போதே திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இது இரண்டும் இன்னிக்கும் பத்திரிகைகளில் ஆதாரமாக இருக்குது. நீங்கள் எந்த லைப்ரரிக்கு போயும் அந்த ஆண்டில் வெளிவந்த நக்கீரன் மற்றும் குமுதம் வார இதழ்களை எடுத்து இதை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இதற்கு மேற்கொண்டும் நான் சில பாயிண்ட்டுகளை கேட்கிறேன். பகுத்தறிவு உள்ளவர்கள் இதை பற்றி சிந்தியுங்கள். இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுவது 1989ஆம் வருஷம். அதே ஆண்டில் தமிழ்நாட்டில் கலைஞர் தலைமையிலான திமுக ஆட்சி ஒன்றிய அரசினால் கலைக்கப்பட்டது. 87லிருந்து 89 வரைக்கும் 2 வருஷம் மட்டும்தான் திமுக ஆட்சி நடைபெற்றது. 89ஆம் வருஷம் ஜெயலலிதாவின் பிரஷர் காரணமாக சுப்பிரமணிய சாமியின் முயற்சியால் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. அதற்கு பிறகு 1991 தான் தேர்தல், தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த 89லிருந்து 91 வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசின் பிரதிநிதியாக கவர்னர் ஆட்சி தான் நடைபெற்று கொண்டிருந்தது. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்மை என்றால் ஆட்சி கலைக்கப்பட்ட அந்த 89ஆம் வருஷமே அந்த நடிகை போய் கவர்னர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாமே. இப்போதைக்கு கவர்னருக்கும் ஒன்றிய அரசுக்கும் வேண்டாதவர்களாகத்தானே கலைஞர் குடும்பம் இருந்தது. அப்போ ஈஸியாக நடவடிக்கை எடுத்திருப்பாங்களே, ஏன் செய்யலை? ஏன்னா அதில் எந்த உண்மையும் இல்லை, அப்படி எதுவுமே நடக்கவில்லை. அடுத்தது 2001ஆம் வருஷம் காவேரி என்கிற டிவி சீரியல், 2006ஆம் வருஷம் லக்ஷ்மி என்கிற டிவி சீரியல், அதே வருஷம் 2006 ராஜராஜேஸ்வரி என்கிற டிவி சீரியல், அதன் பிறகு 2009ஆம் வருஷம் என்ற ஞாபகம் தங்கமான புருஷன் என்கிற மெகா சீரியல். இந்த முதல்ல சொன்ன 3 சீரியல்களும் சன் டிவியில் ஒளிபரப்பாச்சு. நாலாவதாக சொன்ன தங்கமான புருஷன் கலைஞர் டிவியில் ஒளிபரப்பாச்சு. திரு ஸ்டாலினுக்கும் இந்த நடிகைக்கும் இப்படி ஒரு மனக்கசப்பு இருந்தது உண்மை என்றால் இந்த சீரியல்களில் அந்த நடிகை நடித்திருக்கவே முடியாது. நான் சொன்ன இந்த சீரியல்களிலெல்லாம் அந்த நடிகை நடித்திருக்கிறார். மெகா சீரியல்களில் சன் டிவியிலும் கலைஞர் டிவியிலும் அந்த நடிகை நடித்திருக்கிறார். இதற்கடுத்து 2013ஆம் ஆண்டுதான் அந்த குறிப்பிட்ட நடிகை ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவில் போய் சேர்ந்தார். திரு ஸ்டாலின் மீது அந்த அம்மையாருக்கு, அதாவது அந்த நடிகைக்கு கோபம் இருந்திருக்குமானால் அவர் ஏன் 1991இல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தபோதே அதிமுகவில் போய் சேரவில்லை? இதையெல்லாம் விட மிக மிக வலுவான கேள்வியாக நான் எழுப்புவது, 1991, பிறகு 2001, பிறகு 2011, அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு ஆக 4 முறை ஜெயலலிதா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இதில் கடைசி 2016ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு 2 ஆண்டுகள் இறந்துவிட்டார். ஸோ மொத்தம் 17 ஆண்டுகள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஜெயலலிதா இருந்திருக்கிறார். விஷமிகள் குறிப்பிடுகின்ற அந்த நடிகை அதன் பிறகு, அதாவது தூர்தர்ஷனில் செய்தி ஒளிபரப்பாளராக இருந்து அதிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு ஜெயா டிவியில் செய்தி வாசிப்பாளராக பல ஆண்டுகள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்திருக்கிறார். அவரை கூப்பிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு, ஸ்டாலின் மேலே நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் என்று ஜெயலலிதா ஏன் சொல்லவில்லை? என்னை பார்த்து ஸ்டாலினை பற்றியும் உதயநிதியை பற்றியும் பேசுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா என்று கேட்கிற அந்த முட்டாள்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஜெயலலிதாவுக்கு பயம் இருந்ததா என்ன? நான் அப்படி நினைக்கவில்லை. ஏன்னா ஜெயேந்திர சரஸ்வதி மீது குற்றச்சாட்டு எழுந்தபோதே ஜெயேந்திர சரஸ்வதியையே கைது செய்யும் துணிச்சல் ஜெயலலிதாவுக்கு இருந்தது. அந்த துணிச்சலை நான் பாராட்டுகிறேன். எனவே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அந்த நடிகையை கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கி திரு ஸ்டாலின் மீது நிச்சயமாக ஜெயலலிதாவால் நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். அதை அத்தனை முறை அவர் ஆட்சியில் இருந்தபோதும் 17 ஆண்டுகள் அவர் முதலமைச்சராக இருந்தபோதும் செய்யவில்லை என்பதிலிருந்தே இந்த வதந்தி ஒரு முழு பொய், கீழ்த்தரமான கற்பனை என்று சொல்லி, அது மட்டுமல்ல, 2018ஆம் ஆண்டு மீ டூ மூவ்மெண்ட் தமிழ்நாட்டிலும் உலக நாடுகளிலும் தமிழ்நாட்டிலும் பரவலாக செயல்பட்ட போது இந்த நடிகையையும் திரு ஸ்டாலினையும் இணைத்து யாரோ சம்பந்தம் இல்லாதவர்கள் சோசியல் மீடியாவில் எழுதிட்டாங்க. அப்போதும் இந்த நடிகை இதை பற்றி நான் ஏற்கனவே இதை மறுத்து விட்டேன், இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, மீண்டும் மீ டூ மூவ்மெண்ட்டில் என்னையும் திரு ஸ்டாலினையும் சம்பந்தப்படுத்தி எழுதுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், இது என் நற்பெயருக்கும் திரு ஸ்டாலினுக்கும் களங்கம் ஏற்படுத்துகிற செயல், இது தொடர்ந்தால் நான் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன் என்று அந்த நடிகையே தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, 2020ஆம் ஆண்டு லாக்டவுன் சமயத்தில் அந்த நடிகை ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் ஷோ பண்ணினார். அந்த லைவ் ஷோவில் கூட இந்த வதந்தியை பற்றி சொல்லி, நான் ஏற்கனவே பலமுறை மறுத்து விட்டேன், என்றாலும் விஷமிகள் இந்த வதந்தியை திரும்ப திரும்ப பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள், அப்படி எந்த சம்பவமும் நடைபெறவே இல்லை என்று மறுத்திருக்கிறார். எனவே இந்த காணொளியுடன் இந்த சிறுமதியாளர்களின் கீழ்த்தரமான கற்பனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே என் நோக்கம். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.